சென்னை கொடுங்கையூரில் மின்சாரம் தாக்கி பால் வியாபாரி உயிரிழப்பு. சென்னை கொடுங்கையூர் பகுதியைச் சேர்ந்தவர் மனோஜ்குமார். இவர் அதே பகுதியில் உள்ள பால் மொத்த வியாபார நிலையத்தில் பால் சப்ளையராக பணியாற்றி வருகிறார். இவர் தினமும் கொடுங்கையூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள வீடுகள் மற்றும் கடைகளுக்கு பால் விநியோகம் செய்வது வழக்கமாக கொண்டுள்ளார். வழக்கம் போல இன்று கொடுங்கையூர் பகுதியில் ஸ்ரீ விவேகானந்தா தனியார் பள்ளி அருகே பால் விநியோகம் செய்வதற்காக மனோஜ்குமார் காலை 5 மணி அளவில் சென்றுள்ளார். அப்பொழுது சாய் விவேகானந்தா தனியார் பள்ளி அருகாமையில் சாலை அமைப்பதற்காக சாலை பெயர்த்தெடுக்கப்பட்டு அப்பகுதி முழுவதும் மழை வெள்ளம் சூழ்ந்து இருந்துள்ளது. இதனையடுத்து அருகாமையில் இருந்த நடைபாதை மீது ஏறிய மனோஜ் வட மாநிலத்தவர்கள் சாலை ஓரங்களில் குளிர்பானங்கள் மற்றும் ஐஸ்கிரீம் விற்பதற்காக குட்டியானை வாகனத்தில் வைத்து விற்பனை செய்வதற்கு பயன்படுத்தப்படும் ஃப்ரீசரை சார்ஜர் செய்த வண்ணம் சாலையில் நிறுத்தி வைத்துள்ளனர். அப்பொழுது அந்த வழியாக வந்த மனோஜ்குமார் அந்த வாகனத்தை பிடித்துள்ளார். அப்பொழுது அந்த வாகனத்தில் இருந்து மின்சாரம் மனோஜ்குமார் மீது பாய்ந்துள்ளது. இதனுடன் மனோஜ் அதிர்ச்சியில் தனது காலை சாலையில் தேங்கி நிற்க தண்ணீரில் வைத்துள்ளார். இதனால் மின்சாரம் அதிகப்படியாக மனோஜ் மீது பாய்ந்ததால் அவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். சாலை பணிக்காக சாலையை முழுவதுமாக பெயர்த்துவிட்டு அதனை உடனடியாக சரி செய்யாமல் இருந்ததால் மழைநீர் தேங்கி இருந்ததால் தான் மனோஜ்குமார் மரணத்திற்கு காரணம் என உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து கொடுங்கையூர் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுக்கப்பட்டு மனோஜ்குமாரின் உடலை கைப்பற்றிய கொடுங்கையூர் காவல்துறையினர் அவரது உடலை பிரேத பரிசோதனைக்காக அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மனோஜ்குமார் மீது மின்சாரம் எவ்வாறு தாக்கியது என்றும் சாலையில் நீர் தேங்கி இருந்த பொழுது அதனுள் நிறுத்திய வாகனத்தில் இருந்த ஃப்ரீசருக்கு சார்ஜர் போட்ட வாகன உரிமையாளர்களையும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இன்றைக்கி காலையில் ஒரு 5:30 மணிக்கு கொடுங்கையூர் சாய் விவேகானந்தா ஸ்கூல் எதிரில் ஒரு மனோஜ்குமார், வயசு 28, பால் போடுற இது வேலை செய்கிறாரு. அவர் வந்து அந்த ஐஸ்கிரீமோட ஃப்ரீசிங் போட்டிருக்காங்க. சார்ஜுக்காக அந்த ஐஸ்கிரீம் அந்த ஃப்ரீசிங் போட்டிருக்காங்க. அதில் கைப்பட்டிருக்கு, ஸ்பாட்டில் இறந்துட்டார். ஒரே பையன், அவங்க அம்மாவுக்கு வந்து இவர் தான் சம்பாதிச்சு கொடுக்கணும். காலையில் பால் கடை கடைக்கு போடுவார். அதுக்கப்புறம் ஏசி மெக்கானிக் வேலை செய்கிறாரு. இந்த மாதிரி காலையில் ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. நீங்கள் அந்த தெரு பாருங்கள், ஃபுல்லாக பள்ளம் தோண்டி போட்டுருக்காங்க. இன்றைக்கி காலையில் அடித்த மழையில் கிட்டத்தட்ட 2-3 அடி மேலே தண்ணி நின்று இருக்குது. அந்த தண்ணி நின்னனால தான் அந்த ஐஸு கூலிங் போடுறதுக்காக சார்ஜ் போட்டிருக்காங்க. அந்த சார்ஜிங் போடும்போது தண்ணி ரேஸ் ஆனனால அந்த வண்டியில் இவர் கைப்பட்டு ஸ்பாட்டில் இறந்துட்டார். சார், இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா எதிரில் சாய் விவேகானந்தா ஸ்கூல் இருக்குது. இது வந்து ஸ்கூல் டைமில் இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்திருந்தால் ஏகப்பட்ட உயிர்கள் சேதமாயிருக்கும். அந்த ரோடே சுத்தமாக சரியில்லை. நீங்கள் அந்த பள்ளம் ஈபிக்காரங்க பள்ளம் தோண்டி வச்சுருக்காங்க. இதனால தான் இந்த ரோடு சரியில்லாத காரணத்தால் தான் இந்த ஆக்சிடென்ட்டே நடந்திருக்கு. இப்போ இந்த குடும்பத்துக்கு என்ன யார் பதில் சொல்லுவாங்க சொல்லுங்கள்?
சார், இந்த சம்பவம் நடந்த எதிரிலே வந்து பள்ளிக்கூடம் இருக்குது. மாணவ மாணவிகள் வந்து அங்கே தான் நடந்து கடந்து போய் தான் ஆகணும். இது ஒரு உயிர் போயிடுச்சு, இதை தடுக்க முடியாது. ஆனால் இனி வரும் காலங்களில் இந்த பிரச்சனையை சரி பண்ணி அந்த உரிய அதிகாரிகள் வந்து அந்த ரோடு, அந்த மின் கம்பம், அந்த பள்ளம் தோண்டி வச்சிருக்கிறதெல்லாம் சரி பண்ணாதான் இது போல் சம்பவம் வந்து நடக்காமல் இருக்கும்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.